ஹாய், இன்னைக்கு கால் வீக்கத்தை பற்றி சொல்லித்தரேன். காலில் வலி இருக்குது, வீக்கம் இருக்குன்றவங்களுக்கும், வெறும் வீக்கம் மட்டும் இருக்கவங்களுக்கும், காலில் வலி இருக்கவங்களுக்கும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து காலில் வலி ஏன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஈவன் சின்ன கவுட் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், யூரிக் ஆசிட் அக்யூமுலேஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு கால் வீக்கம் இருக்கும். ஸோ ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கான சொல்யூஷன் இருக்கும். சப்போஸ் ஈவன் கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு கால் வீக்கம் வரலாம். கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா இப்போ அவங்களுக்கு கால் வீக்கம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னா, நீங்கள் கிட்னி ப்ராப்ளம் இருக்கும்போது அவங்க பாதத்தை இப்படி சும்மா அந்த முட்டு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இங்கே காட்டுங்க. இப்போ இந்த முட்டி இருக்கு இல்லையா, இது வந்து மீடியல் மேலியுலஸ் சொல்லுவோம். இந்த மீடியல் மேலியுலஸ்ல இருந்து கொஞ்சம் 3 விரல் மேலே வச்சு இந்த இடத்துல அழுத்துங்க. இந்த இடத்துல ஒரு 3 விரல் மேலே வச்சு இந்த இடத்துல அழுத்துங்க. இங்கேயும் இன்னும் கொஞ்சம் கீழே அழுத்தி கை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஸ்வெல்லிங்கே தெரியாது, ஸ்வெல்லிங் அப்படியே வந்துடும். இந்த இடத்துல கை வச்சு அழுத்தும் போது பள்ளம் மாதிரி இருந்துச்சுன்னா மேபி கிராவிடேஷன் எடிமாவாக இருக்கலாம். இந்த கிராவிடேஷன் எடிமான்னா அதாவது காலை ரொம்ப நேரம் சேர்ல உட்காந்து ஒர்க் பண்றவங்களோ, பஸ்ஸில் ரொம்ப நேரம் போறவங்களுக்கோ, இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்களுக்கோ வர நார்மல் ப்ராப்ளம், அது பேர் கிராவிடேஷனல் எடிமா. அப்படி இருக்கவங்க வெறும் பாதத்தை மேலே கீழே ஆங்கிள் டோ மூவ்மெண்ட் சொல்லுவோம். அந்த பாதத்தை மேலே தூக்குறது கீழே தூக்குறது 100ல இருந்து 200 வாட்டி ஒரு நாளைக்கு பண்ணிங்கன்னா சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டூல், அதாவது சேர்ல ரொம்ப நேரம் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்றவங்க எல்லாம் ஒரு ஸ்டூலை முன்னாடி போட்டு காலை அது மேலே தூக்கி வச்சுக்கோங்க. 100% ரெக்கமெண்டட். அந்த காலில் போட்டு காலை தொங்க போட்டே உட்கார வேண்டாம், இதனாலே வரும். இது வந்து ஏன் இது வந்து கொஞ்சம் சீரியஸ் இஷ்யூவாக இருக்கலாம். Suppose congestive cardiac failure, heart ப்ராப்ளமாக இருந்தாலோ, இல்லை லங் டிஸார்டர் சம்டைம்ஸ் இருந்தாலோ, இல்லை வெரிகோஸ் வெயின்ஸ் இருந்தாலோ, இல்லை இடுப்பில் இருக்கிற அந்த லிம்ஃப் எடிமான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. இது நிறைய ரீசன்ஸ் இருக்கு. இது நீங்க சிம்பிளா வந்து கண்டுபிடிக்கணும். முதல்ல எதனாலன்னு பார்க்கணும். இப்போ சப்போஸ் நீங்க எடுக்கிற டேப்லெட்லனால வர சைடு எஃபெக்ட்ஸ்னால வர ஸ்வெல்லிங் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க டேப்லெட்ஸ் நிறுத்தாம ஸ்வெல்லிங் மட்டும் கம்மி பண்ண முடியாது. ஜென்ரலா காலில் வலி இருந்தாலே ரெண்டு காலையும் ஒரு வீட்லேயே ஏதாவது பண்றதுக்கு டெக்னிக் சொல்லுங்க சார்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு பாதமும் வலி இருந்ததுன்னா சுடுதண்ணியில் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு கால் மணி நேரம் கல் உப்பு போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா நல்ல வீக்கம் குறையும், நல்ல பெர்ஃபரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், காலோட வலி நல்லா குறையும். அந்த வலி வந்து வின்னு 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 இருக்கும் நைட் டைம் தூக்கும் போது அந்த மாதிரி குறையும். கிராவிடேஷன் எடிமாவா இருந்துச்சு, பஸ்ஸில் ரொம்ப நேரம் போனேன், காலை தொங்க போட்டு உட்காடுறேன், எனக்கு சாயங்காலம் தான் வீக்கம் வருது, காலைல தூங்கி எஞ்ச பார்த்தா கம்ப்ளீட்டாக வடிஞ்சு போயிருக்குன்னு சொன்னால் அவங்க ஜஸ்ட் காலை தூக்கி ஏதாவது ஒரு எலிவேஷன் லிம் எலிவேட் பண்ணி வைக்கிற அந்த பொசிஷனில் வச்சிருந்தாலே போதும். நைட்டு தூங்கும் போகும்போது காலை ரொம்ப எலிவேட் பண்ணி வைக்காதீங்க, அது கொஞ்சம் ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் ஆகும். நீங்கள் அப்படி எலிவேட் பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷமோ ஒரு ஹாஃப் அன் ஹவரோ வச்சிங்கன்னா நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். நான் திருப்பி சொல்கிறேன், அப்படி இருக்கவங்க பாதத்தை மேலே கீழே அசைச்சாலே போதும், இது முடிஞ்சது. ஒருவேளை உள்ளக்கால வலி இருக்குது சார், எனக்கு குதிக்கால வலியோ இல்லை காலில் பாதம் வலியோ இல்லை முட்டி வலியோ இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ பெயின் சொல்லுவோம், முட்டி வலியோட சேர்ந்து பாதம் வீக்கம் இருக்கும். அப்படி முட்டி வலியோட சேர்ந்து பாதம் வீக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா முட்டி தேஞ்சிருக்கான்னு பாருங்க. சில பேருக்கு மூட்டு தேஞ்சிருக்குன்னாலே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி வரும். கரெக்டா இந்த இடத்துல முட்டி கீழே அந்த இடத்துல ஒரு வீக்கம் மாதிரி வரும். அந்த நல்லா கொஞ்சம் ஒபீஸா இருக்கவங்க, அந்த குண்டா இருக்கும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வீக்கம் மாதிரி வரும். அந்த வீக்கம் அங்க வந்ததுனாலே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா கால் ஃபுல்லாக வந்து கீழே வரைக்கும் ஒரு பிளட் ஃப்ளோ, ரிவர்ஸ் ஃப்ளோ இருக்காது. அப்படி இருக்கவங்க மூட்டு தேய்மானமாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கான எக்ஸசைஸோ பயிற்சியோ ஃபிசியோவோ ஆர்த்தோபெடிக் ட்ரீட்மெண்ட்டோ நீ கேப்போ நீ சப்போர்ட்டோ இதில் ஏதாவது போட்டுட்டு மேனேஜ் பண்ணிட்டு நீங்கள் நல்லா நடக்க பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க நடந்தால் வலி ஜாஸ்தியாகுது, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தால் எனக்கு வலி ஜாஸ்தியாகுது, கொஞ்சம் தூரம் நடக்க என்ன வலி, என்ன டாக்டர் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கவங்க எல்லாம் செடென்டரி லைஃப் ஸ்டைலில் வரும்போது ரிவர்ஸ் ஃப்ளோவே இருக்காது. அப்படி ரிவர்ஸ் ஃப்ளோ இல்லைன்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். வெரிகோஸ் வெயின்ஸ் வேற, லெக்கஸோட ஸ்வெல்லிங் வேற. வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த வெளியில அந்த நரம்பு தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட அதே தான். அதுல நிறைய டைப் இருக்கு, சூப்பர்ஃபிஷியலா டீப்பான்னு சொல்லி. ஒருவேளை டீப் வெயின் த்ராம்போசிஸ்லாம் இருந்ததுன்னா நீங்க ஆங்கிள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போதே வலிக்கும். அது பேர் ஹோமன் சைன் சொல்லுவோம். அந்த ஆங்கிளை பாதத்தை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கால் கண்டென்ஸ் அதை பயங்கரமாக வலிக்கும். அப்படிலாம் இருந்ததுன்னு சொன்னா நீங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயூரிட்டிக்ஸ் எல்லாம் கொடுத்தோ இல்லை ஆன்டிகோயாகுலன்ட் ட்ரக்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும். அது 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 வேற ஒரு சோர்ஸ் ஆஃப் தெரியும். நீங்கள் அது பக்கத்தில் ஒரு யூராலஜிஸ்ட்டோ இல்லை வாஸ்குலர் சர்ஜனோ கன்சல்ட் பண்ணுங்க. பட் ஜென்ரலாக பாதம் கால் ரெண்டு கால் ஸ்வெல்லிங் இருக்கிறவங்க ஜென்ரலாகவே நீங்கள் பாதத்தை மேலே கீழே அசைங்க. ரொம்ப நம்மளோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே உட்காந்து சென்ட்ரல் லைஃப் ஸ்டைலே இருக்குது. நீங்கள் காரில் போகணும், டூ வீலரில் போகணும், சேரில் உட்காந்துருக்கோம், வீட்டில் வேலை செய்கிறோம், இதெல்லாம் நின்றுட்டோ உட்காந்துட்டோ தான் இருக்குது. பாதத்தோட மூமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் நடக்கும்போது கூட நம்ம ப்ராப்பராக நடக்கல, லைக் ஹீல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். அந்த குதிக்கால் வச்சு ஃபுட் ஃப்ளாட் இப்படி ஃப்ளாட் பண்ணிட்டு அப்புறம் ஹீல் ரைஸ் பண்ணி டோ ஆஃப் பண்ணி, ஐ மீன் புஷ் ஆஃப் பண்ணி டோ ஆஃப் பண்ணல. அந்த ப்ராப்பர் அந்த சைக்கிளே நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. டேரெக்டாக இப்படி இப்படி நடக்க ஆரம்பிச்சோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு ஆர்ச்சும் கம்மியாகுது, பாதத்தோட இன்ட்ரா ஆர்டிகுலர் மோஷனும் ரொம்ப கம்மியாகுது. ரெண்டாவது உள்ள இருக்கிற அந்த சாஃப்ட் பேடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டு ரொம்ப அந்த அதோட அந்த ஹார்ட்னஸே இல்லாமல் இருக்கு. டேரெக்டாக மசில் லோட் ஆகுது, டேரெக்டாக மீடியல் சைட் ஆஃப் கால்கேனியம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல லோட் ஆகி லோட் ஆகி தான் எல்லாருக்கும் அந்த பிளான்டா ஃபிஷ் குதிக்கால் வெளியே வருது. இது எல்லா தொந்தரவும் அதுக்கப்புறம் அந்த வீக்னஸ்னால தான் வருது. நீங்கள் நல்லா அதனால ஒரு சிம்பிள் டெக்னிக், டெய்லி காலைல எந்திரிச்சு உங்களால் ஒரு 1 hour to 1 hour 15 minutes நடக்க டெய்லி முடிஞ்சுதுன்னா நீங்கள் ஆங்கிள் டோ மூவ்மெண்ட்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காஃப், அந்த காஃப் கண்டென்ஸ் அதை ஆட்டோமேட்டிக்காக டோன் ஆகிடும். ஸோ ரிவர்ஸ் ஃப்ளோ கொடுத்துட்டே இருக்கும். ஸோ ஒரு சிம்பிள் டெக்னிக்கு உங்களோட காலை வந்து இன்னும் அந்த ஆங்கிள் ஸ்வெல்லிங்கை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு. நீங்களா போயிட்டு மெடிசன் வாங்கி சாப்பிடாதீங்க. ஒருவேளை கிட்னி ப்ராப்ளத்தினால வர லெக் ஸ்வெல்லிங்காக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அகைன் மெடிசன் சாப்பிடும் போது கண்டிப்பாக தொந்தரவு இருக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் ஒரு யூரோலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ அகைன் நான் திருப்பி சொல்கிறேன், எதனாலன்னு பாருங்க. ஒருவேளை இன்னும் ஃப்ளூயிடு அந்த யூரின் போகிறது அவுட்புட் கம்மியாக இருந்தால் கூட லெக் ஸ்வெல்லிங்காக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஏன் யூரின் அவுட்புட்னு சொல்லி செக் பண்ணிட்டு அதுக்கான மெடிசன் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். நான் திருப்பி சொல்றேன், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் கூட கால் ஸ்வெல்லிங் வரும். பட் ஆனால் எதனாலன்னு பாருங்க. இப்போ ஆர்த்தோபெடிக் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னால் மேபி நீங்கள் ஜென்ரலாகவே நீங்கள் சுடு தண்ணி கொடுக்குறதோ இல்லை காலை நான் எலிவேட் பண்ணுறதோ ஆங்கிள் டோ மூவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் சிம்பிள் டெக்னிக். இல்லை நீங்கள் அக்யூபஞ்சர் கூட எடுத்துக்கலாம். அக்யூபஞ்சர் ரொம்ப நல்லா இருக்கு. நேச்சுரோபதி சில டயட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா கழிவெல்லாம் வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். பெஸ்ட் மெடிசன் ஃபாஸ்டிங்கு, கழிவெல்லாம் வெளியே தள்ளும். தண்ணி நிறைய குடிங்க, அவங்களுக்கும் நல்லா கழிவு வெளியே தள்ளும். வாக்கிங் தான் ஒரு பெஸ்ட் மெடிசன். காலேஜ் ஒரு 1 hour 1 hour 15 minutes பண்ணீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கேட்கணும் பேசணும்னு அவசியமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நீர் வடிய ஆரம்பிச்சிடும். Thank you so much.